நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவனை வழிபட்டோம், ஆலயங்களை தரிசித்தோம், ஆலயங்களில் உள்ள திருமேனிகள் பற்றி சிந்தித்தோம். நாம் ஆலய வழிபாடு முடித்த பிறகு மந்திர ஜபம் என்பது முக்கியமானது. அதிலே ஒரு பெரிய குழப்பம் உண்டு. நமச்சிவாய சொல்வதா சிவாய நம சொல்வதா என்று. அந்த மந்திரத்திலே ஒரு சூக்குமம் இருக்கிறது. உபதேச நேரத்திலே சிவாய நம என்று உபதேசம் செய்வார்கள். அதற்கு காரணம் என்னவெனில், அந்த சிவாய நம என்ற மந்திரத்திலே முன்னால் எதிர்க்கிறது சி என்ற சிவம், இரண்டாவது வா என்ற வனப்பாற்று. சிவா நடுவில் என்ன இருக்கு? யா. கடைசியில் என்ன இருக்கு? நம. சீங்கிற சிவமும் வா என்கின்ற ஆற்றலும் யா என்கின்ற இந்த பசுவை நம என்கின்ற மலத்திலே தள்ளுகிறது பக்குவப்படுவதற்காக. இந்த மாயையில் நம்மை தள்ளுபவர் யாரு? சிவசக்தி பெருமான் தள்ளுறார். போய் இந்த பூ உலகத்தில் போய் நீ விருப்பப்பட்டதெல்லாம் நோக்கிய நுண்ணிய நொடியன அனுபவிச்சுட்டு வாடன்னு அனுப்புறார். அந்த சிவாய நம என்பதற்கு தெளிவான விளக்கம் என்னவெனில், சிவசக்தி உன்னை மாயையில் ஆழ்த்தியுள்ளது. என்ன குரு சொல்லுவார், எங்க ஆசான் சொன்னார், சிவாய நம மந்திரம் எங்களுக்கு சமயப்பிரவேசம் செய்யும் போது சொல்வார்கள். ஏனெனில் நான் இந்த மாயில் விழுந்திருக்கிறேன் என்று எனக்கு தெரியாது. இச்சென்ற உடல் எனக்கு கிடையாது. ஆரம்பத்தில் நமச்சிவாயில இச்சுங்கிற வார்த்தை இருக்கும், மெய்யெழுத்து இருக்கும். சிவாய நமல மெய்யெழுத்து இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, அந்த அருள்வடிவான சிவசக்தியுடன் யா என்கின்ற பசு, என்ன சிவ என்கின்ற பதியுடன் யா என்கின்ற பசு இருக்கிறது. அது அறிவு பெற்று தெளிந்த ஞானம் அடைவதற்காக இறைவனுடைய அருளாற்றலும் இறைவனுடைய கருணையும் நம்மை உன்னை இந்த பூமியிலே பிறக்கச் செய்துள்ளது. எச்சரிக்கையாக வாழ்ந்து கொள், மறுபடியும் நீ உடல் தாங்கி வந்து விடாதே என்று நமக்கு எச்சரிக்கையை செய்யக்கூடிய ஒரு வார்னிங் வேர்டு அது. யானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். என்ன சொல்றார் அந்த பாடல்ல? ஒரு பெரிய விளக்கம் அதில் இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். சரி, சிவாய நம எனப் பெற்றாய், அதன் விளைவு என்ன ஆயிற்று என்று பார்க்க வேண்டும் அல்லவா? அதை மணிவாசக பெருந்தகை அடுத்து வரும் இரண்டு வரிகளிலே கூறுவார். என்ன கூறுவார் பெருமான்? சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன தெரியுமா யாருக்காவது? யானையோ தவம் செய்தேன். அதை சொல்லிதானே எல்லாரும் சிவாய நம சொல்லித்தராங்க நமக்கு. யானையோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். நமச்சிவாயத்தை விட சிவாய நம பெருசு. ஏன்னா நம்முடைய யாரு நம் தலைவர் திருநாவுக்கரசர் சொல்லியிருக்காரா இல்லையா? அதே போல நம்முடைய நாவுக்கரசடிகள் சொல்லியிருக்கார். ஆக என்ன, இந்த சிவாய நம என்ற மந்திரமே மிகப்பெரிய மந்திரம் அப்படித்தானே சொல்றாங்க. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். அந்த ரெண்டு வரியை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த சிவாய நம உயர்ந்த மந்திரம் அப்படின்னு எல்லாம் வந்து அது மந்திரத்தில் சிறந்தது, அதுல வந்து மாற்றம் கிடையாது. நமக்கு அறிவுறுத்துகிறது, நீ சிவனருள் உன்னை பிறவியில் ஆழ்த்தியுள்ளது என்கின்ற அந்த நிலையை வந்து நமக்கு உணர்த்துவதற்காக அங்கே நான் மந்திரியாக இருந்தேன், சிவ பெருமானை மறந்திருந்தேன். ஆனா குரு என்ன பண்ணாரு? சிவாய நம என சொல்லுடான்னாரு. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். உடனே எனக்கு என்ன நிகழ்ந்தது? ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடு. அத்தனை தூக்கி போட்டு போயிட்டார். முதலமைச்சர் பதவி வேண்டாம், எதுவுமே வேண்டாம், போ, பெருமானே நிஜம். அப்ப சிவாயனமன் சொல்றீங்க, எத்தனை பேர் இதெல்லாம் தூக்கி போட்டு ஓடுனீங்க சிவபெருமானை? இதான் பெரிய மந்திரம்னா பெரிய மந்திரம் கிடைச்சு மற்றது எதற்கு? அந்த நிலை வாய்த்ததா மணிவாசக பெருமானுக்கு நேர்ந்த அந்த ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து, இந்த உடல் சார்ந்த உயிருடைய வாழ்க்கை நீங்கி உயிர் சார்ந்த இறைவனை நாடி சென்றேன், இந்த உலக வாழ்க்கை வெறுத்தது என்று பேசுவார். ஆக சிவாய நம என்ற மந்திரம் நாம் இந்த அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஐயையோ, நம்ம இந்த பூமியில வந்து சிவசக்தி நம்மை அழுத்தியுள்ளது, நாம் கரை சேர வேண்டும் என்ற உறுதியை பெற்றார்கள் நாவுக்கரசடிகளும் நம்முடைய மணிவாசகரும். அதனாலதான் நானே தவம் சேர்ந்த நாவுக்கரசர் சொன்ன நானே தவம் செய்யுமாகட்டும், இவருடைய நம்முடைய பெருமானுடைய மணிவாசகருடைய நாணய அது கடைசியில என்ன சொல்றாங்க? ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வருத்திடவே.
இந்த உடல் பற்று அறுத்து உடல் சார்ந்த எல்லா பற்று அறுத்துட்டு சிவமா போயிட்டார்ல கோயில் கோயிலா. ஏன்னா உண்மை உணர்ந்தார்கள், நாம் சிவசக்தியால் பிறவியில் ஆத்தப்பட்டிருக்கிறோம். ஐயோ அப்படியா, சரி இந்த இதெல்லாம் வேண்டாம், நம்ம சிவசக்தியை தேடி செல்லும் போயிட்டாங்க சாமி. ஆனால் இதே மணிவாசகர் இறைவன் இதெல்லாம் இந்த நிகழ்ந்த பிறகு என்ன சொல்றார்? திரு ஏசறவு அந்த நிலை வந்த உடனே ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடும் நிலை வந்த உடனே என்ன, பூங்கமல தயனோடு மாழறியாத நெறியானே கொங்கலர் சேர் குவிமுளையாள் கூறா வெண்ணீராடி ஓங்கையில் சீர் திருவாரூருடையானே அடியே நின் பூங்கழல் அவை அல்லாது யாதும் புகழ்வேனே புகழேனேங்கிறார். வேற எதையுமே நான் புகழ மாட்டேன். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் யோசிக்கணும். என்ன அடுத்து பாடுறார், சடையானே தள்ளலாடி தயங்கு மூவிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை விடையானே விரிபுலில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனையல்லாது உறுதுணை மற்ற அரியேனே. உன்னைத்தால எனக்கு துணையே கிடையாதுன்ட்டாரு. நம்ம அப்படி இருக்கமா என்ன? அந்த சிவாய நமக்கு உண்மை பொருள் தெரிஞ்சா நம்ம அப்படி ஆயிடுவோம். தெரியாதுல்ல. ஆசானே பற்றோட தானே துட்டு வாங்கிட்டு தீட்சை தர்றார், சீடர் குழாத்தோடு தானே திரிஞ்சிட்டு இருக்கார். அப்புறம் எங்க நமக்கு சிவாய நாமத்தின் மெய்ப்பொருளை எங்க புகட்டுவது? அதுக்கு அடுத்து இன்னும் பாடுறார் திருப்புலம்பல்ல. அந்த யானையே தவம் செய்தேன்னு சொன்ன பிறகு வேற அடுத்த பாடல் முழுக்க புலம்பல் தான், பேரே திருப்புலம்பல். உற்றாரை ஆண் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை ஆண் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே. ஏனென்றால் நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். புரிந்து படிக்கணும், புரிந்து பொருள் சொல்லணும். ஆக இந்த சிவாய நம என்ற மந்திரம் உபதேசத்தின் போது ஏன் சொல்லப்படுகிறது என்று எனக்கு எங்க ஆடுரையா கூறிய விளக்கம் என்ன? இது நீ மாயையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், எச்சரிக்கையாக இரு, இறைவனை நாடிச் செல் என்று சொல்லாமல் சொல்லக்கூடிய மகா மந்திரம் இது. உபதேச சிகரம் வாங்க. ஏன்னா நம் நிலை உணர்த்துவது. ஆனால் அடுத்து ஒரு மந்திரம் இருக்கு. என்ன, இதுதான் எல்லாரையும் குழப்புறது. என்ன மந்திரம்? நமச்சிவாய. இதுல வேடிக்கை என்னன்னா, என் சார்ந்த நிறைய பேர் என்னிடத்திலிருந்து போய் இன்னைக்கு குருமார்களா இருக்காங்க இருபாலரும். அதிலே யாருமே மெய்வழி நாடி அதுக்கு போகல. மெய்ப்பொருளின் பெயரை சொல்லி கூட இல்லை, அடியார்கள் புகழையும் யோக சாத்திரத்தையும் சொல்லி பெரும்பொருள் ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் சிலர் வந்து நமச்சிவாய வாழ்கன்னு சொல்ல மாட்டாங்க, நமசிவாய வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க.
நம்மளுக்குள்ளே உங்க எல்லாருக்கும் இந்த குழப்பம் இருக்குல்ல, நமசிவாய ஐந்து எழுத்தா நமச்சிவாய ஐந்து எழுத்தா, அதில் 6 எழுத்து இருக்கே அப்படின்னு ஒரு கருத்தாடல் வந்தது. இறைவனிடம் முறையிட்டதுக்கு அவர் சொன்னார், முட்டா பயலே, உன் உடல் இறந்து போனால் இதற்கு வேல்யூ கிடையாது. அந்த இச்சிங்கிற மெய்யெழுத்து இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் விட்டு நீங்கினா என்ன ஆயிடும்? பயனில்லை. இச்சுங்கிற அந்த மெய்யெழுத்துக்கு, தமிழ்ல மெய்யெழுத்துக்கு பொருள் கிடையாது, அது அர்த்தமற்றது அது. ஆனால் அது சேர்ந்தாதான் அர்த்தம் உண்டாகும். என்ன இங்கே நம என்கின்ற இதுக்கு விளக்கம் என்னன்னா, நமச்சிவாய விளக்கத்துக்கு போயிட்டு அப்புறம் பார்ப்போம். நமச்சிவாய என்பதற்கு என்ன பொருள்னா, நம சிவாய அப்படின்னு அந்த வேதத்துல நம போட்டு 2 புள்ளி வச்சு சிவாயன்னு இருக்கு. நம சிவாய, நான் சிவனை வணங்குகிறேன், அதுக்கு பேர் வந்து சிவனை வணங்குகிறேன். அது வந்து அங்க நமச்சிவாயன்னா சிவனை வணங்குகிறேன்னு அர்த்தம். நமச்சிவாய என்றால் இறைவனுக்கு முப்பொருள் வடிவனன் என்று ஒரு பெயர். இறைவனுக்கு 1000 தனி திருநாமம் இருக்கலாம். பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெருமான் இல்லையா? அவருக்குன்னு ஒரு சொந்த பேர் இருக்குல்ல. என்ன சொக்கர்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்குன்னு எங்கள் அப்பா அம்மா வச்ச சொந்த பேர் யாருக்கு தெரியும்? எங்கள் தொழிலாளிக்கு தெரியும், என் நண்பருக்கு தெரியும், என் பிள்ளைக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது இல்லையா? அதுபோல நம்பெருமானுக்கு ஒரு தனி பெயர் உண்டு. உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? என்ன அந்த தனி பெயர் என்னன்னு தெரியுமா? எது? கரூர்னா பசுபதீஸ்வரர், மதுரைனா சொக்கநாதர், தில்லைனா நடராஜா. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து டான்ஸ் ஆடுறதுனால நடராஜா, மிக அழகா இருக்கிறதுனால சொக்கர், அப்படி. ஆனால் பெருமானுக்கு ஒரு தனி திருநாமம் உண்டு. இது யார் யாருக்கு தெரியும்னா, அவருடைய குழந்தைக்கு தெரியும், அவருடைய மாணவருக்கு தெரியும். ஆசிரியருடைய பேர் மாணவருக்கு தெரியும் இல்லையா? நெருக்கமான மாணவருக்கு. அப்புறம் அவருடைய தொழிலாளிக்கு தெரியும், அப்புறம் அவர் கூடவே இருந்து வாழ்கிற அவருடைய நண்பருக்கு தெரியும். இதை தான் வந்து அவருடைய மிக நெருங்கிய சீடரான நந்தியம்பெருமான் மணிவாசகராக பிறந்தது வரலாறு. அவர் என்ன சொல்றார்? தலைவனை வாழ்த்துகிறார், நமச்சிவாய வாழ்க அப்படிங்கிறார். தலைவன் பேர் இவர் என்னங்கிறார்? நமச்சிவாய, நமச்சிவாய வாழ்க அப்படிங்கிறார். என்ன அங்க இன்னொரு இடத்துல வரும் தெரியுமா? நாதன் நாமம் நமச்சிவாய என்னும் சிந்தையாள் தமிழ் ஞான சம்பந்தன்பார். குழந்தை என்னங்குது? அப்பா பேரு நமச்சிவாய, நாதன் நாமம் நமச்சிவாயவே இல்லையா? அதே திருமூலர் நாதன் நாமம் நமச்சிவாய. இவர் என்னங்கிறார்? நம்ம ஞான சம்பந்த பிள்ளை நாதம் நாமம் நாதன் நாமம் நமச்சிவாய என்னும் சிந்தையால் இறைவனுடைய பெருமை பெருமானாகிய திருமால் நம்முடைய அருட்கருணையாளராகிய சிவபெருமானுடைய நாமும் நமச்சிவாய என மனதால் நம்பி வாழ்கின்ற ஞானசம்பந்தன்பார். வந்துருச்சா? என்ன கடலில் கட்டி கடலில் போட்டாங்க. அவர் சிவாய நம்ம நானோயோ தவம் யானையோ தவம் செய்தேன்னார்ல, அங்கே என்னன்னு கூணாரு. மெட்ராஸ் வாசம் வந்துருச்சு இல்லை, என்னன்னு கூப்பிடுறாரு இறைவனை, நமச்சிவாய அப்படி கத்தினார். நான் ரோட்டில் போயிட்டு இருக்கேன், சொக்கா அப்படி கூப்பிட்டா கடவுளை கூப்பிடான்னு போடுவேன், என் பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்ப்பேன். அதுபோல கல்லை கட்டி தூக்கி போடுறது நமச்சிவாய பெருமானே அப்படின்னார். சாமி வந்து கல்லை தெப்பமாக்கினார். ஆக சாமியுடைய தனித்திருநாமம் நமச்சிவாய். இறைவன் ஒரு தலைவனின் பெயரை சொல்ல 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 என்னாகும், ஒரு திருட்டு தலைவர், கட்சி தலைவருக்கான்னு அவர் பேரை சொல்ல சொல்ல தொண்டரெல்லாம் திருடனுங்க ஆயிட்டாங்க, லஞ்சம் வாங்குறவங்க ஆயிட்டாங்க, அயோக்கிய பசங்க ஆயிட்டாங்க. இன்னொரு நல்ல தலைவர், அவரை பற்றி வழி பின்பற்றி போகிறோம் பூரா திருடனாக இருந்தாலும் நல்லவாயிட்டான். நம் தலைவர் அப்படிப்பட்டவர் இல்லை, எல்லாருக்கும் வரலக்கூடிய ஏகம்பன் இல்லையா? எல்லா உயிர்களிலும் வியாபித்திருந்து எல்லாருடைய சேட்டைகளையும் மனசுலேருந்து பார்க்கிறவர். அவருடைய பேர் என்னன்னா நமச்சிவாய. கோயில் கொடிமரத்தில் உட்காந்து நமச்சிவாய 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 நமச்சிவாய, அது மந்திர ஜபம். ஆனால் தலைவனை வணங்கும் பொழுது எப்படி கோயிலுக்குள்ள நுழையணும்? திருநீர் அணிந்தவர்கள் எல்லாம் சிவம் அல்ல, கோயிலுக்குள்ள வர்ற எல்லாமே சிவம். யாரை பார்த்தாலும் வணக்கம் சொல்றதெல்லாம் நமச்சிவாய வாழ்க. ஆமா சாமி, திருநணாங்கன்னு இன்னைக்கு சொல்லிட்டு தெரிகிற அந்த பவானியில ஞானசம்பந்த பெருமான் திருநணா உடையார்ம்பார். அந்த பவானியில சாப்பாட்டுக்கு வழியற்று வறுமையில், என்னை விட கொடிய வறுமையில் இருந்திருக்கு இந்த நமச்சிவாய வாழ்கைன்னு கற்றுக் கொடுத்து இன்னைக்கு அவங்க எவ்வளோ பெரிய வாழ்க்கை வாழும் வாழ்வியல் சார்ந்து இந்த நமச்சிவாய வாழ்க்கைன்னு சொன்னால் என்ன ஆவ, இப்படி ஆவ. இன்னைக்கு கூட ஒருத்தர்கிட்ட சொன்னேன், மற்ற திருக்கூட்டங்கள் அது இதெல்லாம் பெரிய வளர்ச்சி அடையல, பவானி சிவனையா திருக்கூட்டம் ஏன் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சதுன்னா, அவங்களுக்கு ஆரம்பத்தில் கற்றுக் கொடுத்தது நமச்சிவாய வாழ்கன்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா சொல்லணும். அதை வந்து நிறைய இடத்துல தேவராஜன் என்ற அந்த பையன், அவன் இருக்கானா என்னவோ தெரியல, அவன் வேற நல்ல பையன் அவன். என்ன அங்கே இருக்கிற ஒரு இப்போ இருக்கிற ஏதோ ஒரு தலைவர் என்ன சொல்றாரு, ஒரு பேட்டியில் சொல்றார், நாங்கள் ஏழை குழந்தைங்களாம் டியூஷன் நடத்திட்டு இருந்தாங்க ஒருத்தர் தேவராஜன்னு. அப்போ வந்து மேற்று வந்து ஒருத்தர் வந்தார், பேர் தெரியாதான், சொக்கர்னு சொன்னால் இவர் அசிங்கப்பட்டு போயிடுவார் போல இருக்கு. ஒருத்தர் வந்தார், ஏன்னா நான் சொல்லி கொடுத்தது தேவராஜனுக்கு, இவன் வேற ராஜன். அவன் என்னன்னு கொடுத்துருக்கான், நாங்கள் வணக்கம் சொல்றது போல இறைவன் உங்களுக்கு டியூஷன் படிக்க இடம் கொடுத்துருக்காரே, அதனால இறைவனுக்கு நன்றியோடு நமச்சிவாய் வாழ்கன்னு சொல்ல சொன்னார். அன்றிலிருந்து நாங்கள் இந்த இவ்வளோ பெரிய கேடிங்க ஆகிட்டோம் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்க. கேடினா என்ன? கேனா கருணை, டீனா தெய்வம், கருணை உள்ள தெய்வத்தை வழிபடணும்னு பொருள், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆக இந்த நமச்சிவாய வாழ்க, நீங்கள் தினம் அப்படியே நமச்சிவாய நமச்சிவாய நம்ம ஒவ்வொருத்தராக பார்த்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், துன்பம் வரும்போது என்னம்பிங்க, நமச்சிவாய வாழ்கம்பிங்க, துன்பம் விலகிடும். யமன் வரான்னு வச்சுங்க, யம படர், யமன்லாம் கூப்பிடுற அளவுக்கு நம்ம யோகிதை கிடையாது. யம படர் வருவாங்க, வந்த உடனே நமச்சிவாய வாழ்க, இவனடா வேற பேர் தலைவர் பேரை சொல்கிறான், எதுக்கும் கூட்டி போவான், இவர் உண்மையான தலைவருக்கு தொண்டர்னா அவர் கூட்டிக்குவார். அங்கேயும் போய் கொள்ள நமர் கொண்டு போகும் இடத்தை அல்லல் செய்ய நினைக்கிறப்ப நமச்சிவாய வாழ்க. ஏன்னா இவன் நம்ம இவ்வளோ கொல்ல போகிறோம்னு நமச்சிவாய வாழ் சொன்ன கூட்டிகிட்டு போயிடுவார். அதுக்காக தான் எல்லாரையும் நமச்சிவாய வாழ்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு 1970லேருந்து கத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாரும் தலைவனை வாழ்த்த முடியாது இல்லையா? ஏன் இந்த நமச்சிவாய சொல்லணும்? நமச்சிவாய சொல்லிட்டா முத்தி கொடுத்துருமா, அல்லல் கடுத்துருமா? அப்படி ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு தெரியுது, நீ நமச்சிவாயன்னு சொன்னா எல்லா துன்பமும் போயிடுந்தா போடா அப்படின்ட்டு. ஆனால் ஞான சம்பந்த பிள்ளை அருமையா யார் யாருக்கு பஞ்ச நமச்சிவாயி என்ன சொல்லுன்னு சொல்லியிருக்கார். புரியுதா என்ன? அந்த நமச்சிவாயம் யார் யாருக்கு என்ன என்ன செய்யும் அதை வந்து அவர் வெளிப்படையா சொல்ல. ஏன் சொல்லேன்னா, இந்த சிவாய நம அஞ்செழுத்தா நம சிவாய அஞ்சலத்தை குழப்பிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் பிறவி சுழல்ல இந்த ஆன்மாக்கள் சிக்கிக்கிட்டு இருக்கும். அதே பெருமான் காதலாகி கசிந்தலே அதுக்கான விளக்கம் சொல்லுவார். எது நமச்சிவாயம், எது பஞ்சாட்சரம்னு. இதுல முதல் பாடல்ல பேசுவார், துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சல். உங்க மனதுல வஞ்சனம் இல்லாமல் வஞ்சகம் நீக்கி வஞ்சகமற்று அடி வாழ்த்த, சும்மா உள்ள பொறாமப்பட்டுக்கிட்டு என்னை விட அவன் பெரிய ஆள் ஆயிட்டான், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு சீன் போட்டுக்கிட்டு நமச்சிவாய சிவாய நம்ம சொன்னாலாம் ஒன்று காப்பாற்றாது. ஞான சம்பந்தர் சொல்றார், வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தனே அஞ்செழுத்துமே. சரி, இது இருக்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. சாமானிய நீங்க நானு கறி திங்கிறவன் கறி திங்காதவன் எல்லாருக்கும் இந்த பாடல். சரி, இந்த வேள்விகள் செய்கிறாங்கல்ல, செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்கார் மந்திரம் நான்மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன. யாரு? காசுக்காக மந்திரம் சொல்றவன், காசுக்காக நான்மறை பாடுறவன் அவன் கிடையாது. என்ன, வானவர்கள் போல சதா சர்வ காலமும் சிந்தையுள் மகிழ்வோடு நின்று இந்த உலக விருத்திக்காக தேவர்களை எல்லாம் அழைத்து வேள்வி செய்து பல்வேறு செய்கிறார்களே, செந்தழல் ஓம்பிய அவர்களை ஆளும் மந்திரம். பார்ப்பனனும் கிடையாது, சிவனடியாரும் கிடையாது, வேலி காசு வாங்கிட்டு வேலை சரி எவனும் கிடையாது. இதில் ஐயனாவது ஆட்டுக்குட்டியாவது அடியாராவது மந்திரம் நான்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர். போறாரு சுந்தரமூர்த்தி நாயனார். அப்படியே அங்க ஒருத்தர் யாரையும் சிவனை தவிர யாரையும் கும்பிடாத ஒருத்தர் ஏந்திரிச்சு நின்று கும்பிடுறாரு. எல்லா தேவர்களும் கேட்காங்க, இவர் யார் என்றார். சாமி சொன்னார், நந்தமர் ஊரன் என்றார், நொடித்தான்மலை உத்தமனே. அப்படி அந்த வானவர்கள் சிந்தையில் கூட நிற்கக்கூடிய ஒழுக்கமிக்க இறைப்பற்றாளர்களுக்கு அவர்களை ஆளும் எது? செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம். உயிர் போறப்ப பஞ்சாட்சரம் வந்து அவனை ஆண்டு கொள்ளுமா. இவன் வந்து மக்கள் நலனுக்காக வாழ்ந்தான், பொருள் பெறாமல் வேள்வி செய்தான், பொருள் பெறாமல் எவ்வளோ நல்லது செஞ்சான். அந்த மழை பொழிய வேள்வி, பூமி விளைய வேள்வி, தீமை நீங்க வேள்வின்னு மக்கள் நன்மைக்காக எல்லாம் செஞ்சாரு. இவரை நாம் ஆண்டு கொண்டு தலைவனிடம் சேர்ப்போம்னு நினைக்குமா இந்த ஐந்து எழுத்து. அடுத்தல சொல்றார், ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்தேனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கடுப்பன அஞ்செழுத்துமே. நீங்க யோக மார்க்கத்தில் உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு குண்டலினிலேருந்து எல்லாம் எழுப்பி கொண்டு போய் உச்சிக்கு வந்துருச்சு, மேலே போயிடுச்சு, சிவனை கண்டுட்ட, இதெல்லாம் கதை. அந்த யோக நிலையின் முதிர்வு ஞானம், சிவஞானம் உண்டாகும். அந்த சிவஞானம் உண்டாகி அந்த சிவஞானத்தால் நம்முடைய முதுகுத்தண்டிலே அந்த ஞானத்தேனை ஏற்றி வழி தெரிந்து ஏற்றுவார்க்கு. அது எப்படி முதுகுத்தண்டு வழியா உச்சி கொண்டு போனா தெரிஞ்சு ஏத்துறாங்கல்ல, அவங்களுக்கு இடர் கெடுக்கும், அவ்வளவுதான். இடர்னா என்ன? இடர், பிணி, துயர்னு மூணு ஒன்று நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இடர்னா உயிருக்கு வரும் துன்பம், பிணினா உடலுக்கு வரும் துன்பம், துயர்னா மனதுக்கும் உடலுக்கும் வரக்கூடிய துன்பம். ஆக இவ்வளவு இன்னும் இருக்கிறது. சும்மா சிவாய நம சிவாய நம நம சிவாய, அதை சொல்லு இதை சொல்லு, எல்லாரையும் உய்விக்காது. ஞான சம்பந்த குழந்தை நம்முடைய குருநாதர் சொல்கிறார், பஞ்சாட்சரம் யார் யாருக்கு என்ன என்ன செய்யும் என்று பட்டியலிட்டிருக்கிறார் நம்பெருமான். எனவே என் அன்பின் உறவுகளே, காலம் கருதி இன்றைய பதிவு நிறைவு பெறுகிறது. ஏனெனில் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். என்னை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, என்கிட்ட தீட்சைவான்கள் மட்டுமல்ல, என் உறவினர்கள் மட்டுமல்ல, என் திருக்கூட்டம் சார்ந்தவர் மட்டுமல்ல, எல்லோரும் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். இதை சொன்னது சைவம். ஆகவே இந்த பதிவு திருவருள் மேலும் செழிக்க இறையருளை சிந்திக்கிறோம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.